திருமணிமுத்தாறு பாய்ந்தோடும் salem மற்றும் நாமக்கல் மாவட்டங்களில் முப்போகம் விளைச்சல் கண்ட விவசாயிகள் தற்போது விவசாயம் செய்ய முடியாத கையறு நிலையில் தவித்து வருகின்றனர். திருமணிமுத்தாறு முழுமையாக மாசுபட்டதே இதற்கு காரணம் என்று விவசாயிகள் கண்ணீர் வடித்து வரும் நிலையில் நமது செய்தியாளர் விஜயானந்த் வழங்கும் கள நிலவரங்களை தற்போது கேட்கலாம். வணக்கம் விஜயானந்த், இந்த சாயப்பட்டறை கழிவுகளால் எத்தனை இடம் பாதிக்கப்பட்டுள்ளது, இது குறித்து விவசாயிகள் என்ன சொல்றாங்க, விரிவான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பா ஜனனி, அதாவது salem மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் மாநகரை பொறுத்தவரையிலும் வந்தீங்கன்னா ஏற்காடு அடிவாரத்திலிருந்து, அதாவது சேர்வராயன் மலை அடிவார பகுதியிலிருந்து ஏற்காடு மலையில் பெய்கின்ற மழை நீர் வந்து திருமணி முத்தாறு அப்படின்ற ஆற்றின் மூலமாக தான் வந்து நகரம் வந்து salem மாநகரம் வழியாக நாமக்கல் வரை, அதாவது நாமக்கல் சேலத்திலிருந்து நாமக்கல் வரை பரமத்தி வேலூர் வரை செல்கிறது. அதாவது அந்த திருமணி முத்தாறு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி மூணு கிலோமீட்டர் அளவிற்கு அந்த திருமணி முத்தாறு வந்து salem நாமக்கல் இரண்டு மாவட்டத்திற்கும் சேர்ந்து அந்த திருமணி முத்தாறு வந்து பயனுள்ளதா இருந்தது. அதாவது ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த திருமணி முத்தாறில் முத்து எடுத்ததாக வந்து வரலாற்று ஆவணங்கள் நம்மளுக்கு கூறுது. இந்த திருமணி முத்தாறுல வந்து முத்து எடுத்ததுனாலும் மட்டுமல்ல, அந்த அளவு முத்து போன்ற தண்ணீர் வருவதனாலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த salem மற்றும் நாமக்கல் இருக்கக்கூடிய ஆயிரத்துக்கு மேற்பட்ட குறு விவசாயிகள் முப்போக விளைச்சலை கண்ட இந்த திருமணி முத்தாறு தான். அந்த முப்போக விளைச்சலை பார்த்திருக்காங்க, அருமையான விளைச்சலை பார்த்திருக்காங்க. தென்னை, மா, நெற்பயிரிலிருந்து கரும்புல இருந்து பல்வேறு விதமான விவசாயிகள் செய்து வந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகள் வந்து இந்த திருமணி முத்தாற்றின் ஆற்றின் பாசன வச வச்சுதான் வந்து இந்த விவசாயம் செஞ்சுட்டு வந்திருக்காங்க. ஆனால் தற்போது நிலை என்னன்னா அப்படியே தலைகீழா மாறிடுச்சு. திருமணி முத்தாறு வந்து படிப்படியாக வந்து ஆறா இல்லாம குட்டையா மாறிடுச்சு. பல்வேறு பகுதியில வந்து திருமணி முத்தாற்றுடைய ஆக்கிரமிப்பு செய்தனால் மழை நீர்கள் வந்து சரிவர விவசாய பெருமக்களுக்கு வர முடியாத சூழ்நிலையா ஆகி அவங்களுக்கு இந்த திருமணி முத்தாற்றுடைய நீர்ப்பாசன வசதிகள் அந்த விவசாயிகளுக்கு வந்து கிடைக்க முடியாத அளவுக்கு போயிடுச்சு. வேற வழியே இல்லை. ஏன்னா எல்லா பகுதியிலையும் வந்து ஆக்கிரமிப்பு செஞ்சுட்டாங்க. அது படிப்படி என்ன ஆயிடுச்சு, சாக்கடைகளும் கழிவுகளும் அந்த பகுதியில் அந்த திருமணி முத்தார் முத்தெடுத்த முத்தாற்றில் இப்பொழுது நீங்க பாப்பலாம், நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க, இப்ப கழிவுநீர் ஆறாதான் ஓடுது. ரொம்ப வேதனையான விஷயம். இதை தொடர்ந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா salem மாநகராட்சி சார்பில் வந்து பல கோடி ரூபாய் செலவில் இந்த திருமணி முத்தாற்றை வந்து அகலப்படுத்தும் பணியாக, அதாவது அகலப்படுத்தி ஆற்றை வந்து சரிவர செய்வேன்னு சொல்லி பல கோடி ரூபாய் வந்து செலவீட்டுல ஆற்றை வந்து அகலப்படுத்தல, ஆற்றை வந்து குறுக்கிட்டாங்க. செம்மண்ணை போட்டு சிமெண்ட்டை போட்டு ஆற்றை குறுக்குறதுனால மழை பெய்தாலோ வந்து பாத்தீங்கன்னா ஆற்றோடைய அந்த மழை நீரும் சாக்கடை நீரும் சேர்ந்து பொதுமக்களுடைய வீட்டுக்கு தான் போதே தவிர விவசாயத்துக்கு வந்து எந்த ஒரு பயனும் இல்லை. இந்த வேளையில இந்த திருமணி முத்தாறை நம்பி இருந்த இந்த விவசாயிகள் வந்து மிகப்பெரிய பாதிப்படைஞ்சு இந்த நிலையில மேலும் பாத்தீங்கன்னா salem salem மாவட்டம் வந்து பாத்தீங்கன்னா ஒருங்கிணைந்த மாவட்டமா இருந்த காலகட்டத்தில், அதாவது முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக ஜவுளிக்கு வந்து பிரபலமான இருந்த salem மாவட்டம்னு சொல்லலாம். ஏன்னா ஜவுளி உற்பத்தியில், அதாவது வந்து காட்டன் காட்டன் உற்பத்தியில வந்து சேலத்துல வந்து பாத்தீங்கன்னா தமிழக அளவில் முதன்மையான மாவட்டம் salem மாவட்டம் தான். இங்க துணி உற்பத்தியில வந்து முன்னணி மாவட்டமா இருந்திருக்கு. அதனாலதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இப்போ வந்து நாமெல்லாம் ஐஐஹெச்டி அப்படின்னு சொல்றோம்ல, இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த படிப்பு இந்திய அரசால் அப்பொழுது, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டிலே வந்து பாத்தீங்கன்னா I I H T Indian Institute of Handloom Technology அப்படிங்கிற ஒரு இந்திய அரசால் ஒரு கல்லூரியை, அதாவது முழுவதுமாக இந்த ஜவுளித்துறை சார்ந்துள்ள கல்வி கல்லூரியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபதுல salem மாநகர பகுதியில வந்து துவங்கினாங்க. ஏன்னா இந்த salem மட்டுமல்ல, ஒருங்கிணைந்த salem, Namakkal, Erode வரை ஜவுளி உற்பத்தியில் முன்னணியாக திகழ்ந்ததுனால தான் இந்த வந்து அந்த கல்லூரி வந்திருக்கு. இந்த இதன் அடிப்படையில் தான் வந்து ஏராளமான கைத்தறி நெசவாளர்களும் விசைத்தறி நெசவாளர்களும் இதிலேயே வந்து மூலத்தொழிலாக வந்து செஞ்சுட்டு வந்தாங்க. அதாவது இந்த சாயக்கழிவு சாயக்கழிவு நம்ம எல்லாருமே சொல்றோம். ஆனா அந்த சாயக்கழிவுல இருக்கக்கூடிய என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு நம்ம யாருக்கும் தெரியறதில்லை. என்னன்னா முன்பு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு, இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் பாத்தீங்கன்னா இங்க லோக்கல்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து சாயம் வந்து வந்து செயற்கை சாயம் இல்லாமல் இயற்கை சாயமாக பூசப்படும். அதாவது பட்டு நூலிலிருந்து எடுக்கப்பட்ட நூல்களில் வந்து சாயம் வந்து சின்ன சின்ன வந்து சாயம் வந்து பூசுவாங்க. சாயம் நீங்களே வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து டார்க்கான கலர், அதாவது ரெட்டு, பச்சை, இதெல்லாம் பாத்தீங்கன்னா சாயம் போகும்னு சொல்லுவாங்க. இப்ப நீங்க சேலையெல்லாம் பாத்தீங்கன்னா சாயம் போகும் அப்படிம்பாங்க. இதெல்லாம் வந்து இயற்கையான அடிப்படையில தாவரங்கள், விலங்குகள், பூச்சிகள், களிமண்கள் உள்ளிட்ட அந்த இதிலிருந்து எடுக்கப்பட்ட இயற்கையான சாயத்தை கொண்டு அந்த சாயத்தை பயன்படுத்தும் பொழுது எந்த ஒரு தீங்கு இல்லாமல், இயற்கைக்கும் தீங்கு இல்லாமல் இருந்தது. இது காலப்போக்கில் நாகரிக வளர்ச்சியில வந்து அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா சாயங்கள் வந்து செயற்கை சாயங்கள், அதாவது கெமிக்கல் சாயங்கள் நம்ம நம்ம இதுக்கு வர தொடங்கிருச்சு. இப்ப நீங்க வந்து முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா கலர் துணிகள் வந்து பாத்தீங்கன்னா நான்கு ஐந்து ஐந்து கலருக்கு நீங்க பார்த்திருக்கவே முடியாது. பட்டு சேலை எடுத்துட்டீங்க அப்படின்னா வந்து நீங்க பார்த்துருந்துருக்கலாம். இப்ப நைன்டி எயிட்டில இருந்தவங்களுக்கு எல்லாம் தெரியும், பச்சை, ப்ளூ, மஞ்சள் இது போன்ற வந்து குறிப்பிட்ட பட்டு சேலைகள் மட்டும்தான் கலர்ல வரும். ஆனா இப்ப இப்ப அப்படி இல்லை, பல்வேறு விதமான வந்து கலர்ல வண்ணங்களை வந்து இப்ப வந்திருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா செயற்கையான சாயங்கள் மூலியமா தான் வந்து வந்திருக்கு. இந்த செயற்கையான சாயங்கள் எது மூலியமா வருதுன்னா நிலக்கரி மற்றும் பெட்ரோலியத்திலிருந்து வரக்கூடிய பை மெட்டீரியல் இருந்து தான் இந்த செயற்கையான சாயங்கள் வந்து உருவாக்கப்படுகின்றன. உலக அளவில் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட செயற்கை சாயங்கள் தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டு உலா வருது. இந்த செயற்கை சாயம் மூலியமா என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுடைய உடலுக்கு மட்டும் பாதிப்பு இல்லை, மண்ணுக்கும் பாதிப்பு. மண்ணுல மட்டும் பாதிப்பு இல்லை, மண்ணுக்கு உள்ளார வந்து அடிப்பகுதியிலிருந்து ஒட்டுமொத்த இயற்கை வளங்களே வந்து பாதிப்படைஞ்சிரும். இந்த இயற்கை சாயங்கள் விட செயற்கை சாயங்கள் என்ன வருது அப்படின்னா காலமும் செலவும் கம்மி. இப்ப என்னன்னா இயற்கையான சாயங்கள் போடும்போது பாத்தீங்கன்னா ஒரு சாயம் போட்டோம்னா ஒரு வாரம் வந்து அந்த அந்த சாயத்தை வந்து உலர வைக்கணும், வெயில காய வைக்கணும். ஆனா செயற்கையான சாயங்கள் பத்து நிமிடத்திலே வந்து அந்த சாயத்தை உலர்ந்து விடும். அதே போல விலையும் கம்மி. அதனாலதான் இந்த இப்ப வருகின்ற காலகட்டத்தில் செயற்கை சாயங்கள் மூலியமாக வந்து துணியில வந்து சேர்க்கப்பட்டுவதால் இதனால் நம்முடைய நமக்கும் பாதிப்பு, இயற்கைக்கும் பாதிப்பு, ஏராளமான பாதிப்புகள் அடைஞ்சிருக்கு. என்னன்னா நிலத்தடி நீரே பாதிப்பு அடைஞ்சிருக்குங்க. நிலத்தடியில இருக்கக்கூடிய நீர்கள் இவங்க என்ன பண்றாங்க, செயற்கை சாயம் பூசுவர்களுக்காக வந்து மத்திய அரசு, அதாவது சாயக்கழிவு நிறுவனங்கள் ஃபேக்டரியில வச்சிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து மத்திய அரசு சுத்திகரிப்பு ஆலைக்கான தனியா சப்சிடி கொடுக்குறாங்க, சப்சிடி வழங்குறாங்க, சப்சிடி கொடுக்குறாங்க. சுத்திகரிப்பு ஒவ்வொரு ஆலையும் கட்டாயமாக சுத்திகரிப்பு செஞ்சுதான் அந்த நீரை வந்து வெளியேற்றணும்னாங்க. ஆனா எந்த ஒரு ஆலையுமே வந்து சுத்திகரிப்பு செய்யறதே இல்லை. இப்ப நான் நின்று பேசிட்டு இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து சுற்றியுள்ள பகுதியில நூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட சின்ன சின்ன கழிவு நீர், அதாவது இந்த கழிவு நீர்கள் வந்து திறந்து விடுறாங்க. சின்ன சின்ன பற்றைகள் இருக்கு, சாய சாய பற்றைகள் இருக்கு. இது எல்லாமே வந்து சம்பந்தப்பட்ட துறைக்கும் தெரிந்தும் கூட கண்டுக்கிறதே இல்லை. இதனால் நிலத்தடி நீர் மட்டுமல்ல, விவசாயம் மட்டுமல்ல, விவசாயமே செய்ய முடியாத அளவிற்கு மிகப்பெரிய பாதிப்படையும் நிலையை தான் இவங்க இருக்காங்க. வேற வழியே இல்லை. விவசாயத்தை வந்து நம்ம கேட்கும்போது விவசாயம் காலங்காலமாக விவசாயம் செய்து வந்த விவசாயி தன்னுடைய விவசாயத்தை விட்டுட்டு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பள்ளி மாணவ மாணவிகளுக்கு, சிறிய பள்ளி மாணவ மாணவிகளுக்கு வந்து பாடம் எடுக்கின்ற நிலையில தான் இந்த விவசாயம் முற்றிலும் அணிஞ்சிருச்சு. ஒவ்வொரு விவசாயியும், நம்ம விவசாயி ஒருத்தருக்கு வந்து நம் நாட்டின் கண்கள் நாம சொல்றோம். ஆனா அந்த விவசாயிகள் இந்த சாய கழிவு நீரினால் கண்ணீர் விட்டு அழுகின்ற வழியில் தான் இருக்காங்க. அது தொடர்பா நம்மிடம் இருக்காங்க இந்த விவசாயத்தை கழிவினால் பாதிப்படைஞ்ச விவசாயி கர்ணன் அப்படின்னு இருக்காரு. அவர் தான், அவர்கிட்ட தான் நம்ம கேட்க போறோம். ஏன்னா அவர் வந்து பாதிப்படைஞ்சிருக்காரு, கால்நடை வச்சிருந்தாரு, விவசாயம் பண்ணிட்டு இருந்தாரு, அத்தனையும் இழந்து இன்று சிறுவர்களுக்கு பாடம் எடுக்கின்ற அளவிற்கு பாதிப்படைஞ்சிருக்காரு. அவரு நம்மளுடைய நேரலையில் இணைகிறாரு. திரு விவசாயியான கர்ணன் இப்பொழுது விவசாயி இல்லை, இப்பொழுது ஆசிரியர் ஆசிரியராக மாறி இருக்கிறாரு. அவர் சொல்றாரு, ஐயா வணக்கம், இப்போ வந்து இந்த சாய கழிவு நீர்னால வந்து ஏற்கனவே நீங்க பாதிப்படைஞ்சிருக்கீங்க, எப்படி என்னன்னு சொல்லிட்டு பாதிப்படைஞ்சிருக்கீங்க.
வணக்கம் சார், என் பேர் கருணாகரங்க. எனக்கு இங்கே ரெண்டு ஏக்கரா நிலம் இருக்குதுங்க. இந்த சாயப்பட்ட தண்ணி நம்ம தோட்டத்து வழியாக வந்து பாயறதுனால இந்த நிலத்தடி நீர் பூரா கெட்டு போச்சுங்க. எந்த பயிரும் வர்றதில்லை. இப்போ நெல் நட்டோம்னு வச்சுங்க, சாதாரணமாக ஒரு கதிருக்கு வந்து ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது க மணி வரணும். ஆனால் இப்போ பத்து மணிக்கூட வரமாட்டேங்குது. நெல் பயிரும் அடியோட வேர்லேயே வந்து பூச்சி, இந்த சாய பூச்சிங்கெல்லாம் வந்து விழுந்து நெல்லும் போயிடுது. சோளம் நட்டாலும் பாதியிலேயே அந்த வேர் பூரா அந்த பூச்சிங்க நோய் இது பண்ணி செத்து போய் இது சோளமும் அழுகி போய் கெட்டு போயிடுதுங்க. சரி, அதுதான் போட்டும் ஒரு பத்து மாட்டை வாங்கி வச்சு வளர்த்தி தீவன பல்லு வச்சு ஏதோ காப்பாற்றி தொழில் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா மாடு இந்த தண்ணி குடிக்கிற மாடுங்களும் அதுங்களுக்கு நோய் தாங்க முடியல. கொசு அதிகம், ஓ அதிகப்படியான கொசு, பால் நாங்கள் எதிர்பார்த்த பால் வர்றதில்லை. அந்த தொழிலும் கைவிட்டுட்டோம். சரி, ஆட்டு பண்ண வச்சு ஏதாவது பண்ணோம்னா ஆடுங்களும் இந்த தண்ணி குடிக்கிறதுனால அதுங்களும் செத்து போயிடுது. எங்களுக்கு எல்லாமே கடனாகி போச்சு. சரி, நம்ம ஒரு டியூஷன் வச்சு ஒரு பத்து குழந்தைங்களை வச்சு பாடம் நடத்தி அதில் தாங்க இப்போ வயிறு வளர்த்துக்கிட்டு வர்றோம். பாருங்க, நம்ம தோட்டம் தாங்க இந்தாண்ட எல்லாம் பாருங்க, விவசாய முள்ளு தான் முளைச்சிருக்குது. எங்களால் இந்த தண்ணினால பெரிய இது கஷ்டம். இந்த சாயப்பட்டுற தண்ணி வர்றதுனால தாங்க இந்த பயிர் எல்லாமே இப்படி போகுது. அதனால இந்த சாயப்பட்டுற தண்ணியை வந்து நிறுத்துறதுக்கு ஏதாவது வழி பண்ணுங்க. இல்லையா அது இது ப்ராசஸ் பண்ணி பாதிப்பு இல்லாமல் ஏதாச்சும் ஒன்று பண்ணி கொடுங்க. அதிகாரிங்க கிட்ட எல்லாம் நாங்கள் பெட்டிஷன் கொடுத்தோம், மனு கொடுத்தோம், கலெக்டர் ஆஃபீஸ்லையும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். யாருமே வந்து இடத்துல வந்து பார்க்கறதில்ல, வாங்கி வச்சுக்கிறாங்க, அவ்வளோதான். இதுதான் எங்கள் நிலைமை இருக்குது. எங்கள் நிலைமையை பார்த்து நீங்களே கவர்மெண்ட்டே வந்து இதெல்லாம் சரி பண்ணி கொடுக்க வேண்டியது உங்கள் கடமை. அதை தான் நாங்கள் மெயினாக எதிர்பார்க்குறோம். அது நீங்கள் செஞ்சு கொடுங்க.
இதனால எவ்வளவு மன உடைச்சல ஏற்படுது?
அது எங்கள் வாழ்க்கையே கெட்டு போச்சு இல்லைங்களா? இப்போ ரெண்டு ஏக்கர் நிலத்தை வச்சுட்டு அது முள்ளு முளைச்சி கிடக்குது. அதில் என்ன எங்களுக்கு வருமானம் இருக்குது? ஒன்றுமே இல்லை. சும்மா தான் நாங்கள் வே வேறு தொழிலுக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஆகிப்போச்சு. இடம் விட்டு இடம் மாற வேண்டிய ஒன்று ஒன்று நிலத்தை விற்றுட்டு போகணும், இல்லை வேறு பக்கம் போய் ஏதாவது தொழில் பண்ணணும். அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்குதுங்க. இங்கே உள்ள எல்லா விவசாயிகளுக்குமே பாதிப்பு. யாரும் ஒருத்தரும் நிம்மதியாக அவங்க தொழில் பண்ணி ஏதாவது பண்ண முடியாது. இந்த இதில் அப்படியே ஒன்று ரெண்டு பண்ணி வந்தாலும் இதில் பண்ணுற பாலை குடிக்கிறவனுக்கும் நோய் வரும். இதில் விளைஞ்சி வர்ற நெல் மணிகளை வாங்கி சாப்பிட்டாலும் அவனுக்கும் அந்த நோய் வரும். எல்லாத்துக்கும் பாதிப்பு தாங்க. அந்த தண்ணி குளிக்கிறதுக்கும் முடியாது. அந்த தண்ணி ஒரு நாளைக்கு தொட்டியில் விட்டு வச்சு அடுத்த நாள் எடுத்து பார்த்தோம்னா கெட்ட நாத்தம் ஸ்மெல்லு வருது, பேடு ஸ்மெல் வருது. அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். இங்கே உள்ள விவசாயிங்களாம் ஒன்றும் பெரிய பணக்காரங்க இல்லைங்க, எல்லாம் சாதாரண விவசாயிங்க தான். நான் காலங்காலமாக அவங்க பூர்வீகமாக இங்கேயே இருந்து விவசாயம் பண்ணி இதிலே இருந்தவங்க. இப்போ அவங்களுக்கு திடீர்னு வெளியில் போகணுன்னா எங்கே போவாங்க? ஒன்று இந்த வாழ்வாதாரமே போயிடுச்சுங்க. அதை கொஞ்சம் மீட்டெடுத்து நல்லது பண்ணி கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம். அதை நீங்கள் செஞ்சு கொடுக்கணும்.
அதான் நாங்கள் எதிர்பார்க்குறோம் சார்.
அதாவது ஒரு விவசாயி வந்து ஒரு ஊருக்கு சோறு போடுகின்ற ஒரு விவசாயி, உன்னதமான விவசாயியோடைய கண்ணீரை பார்த்தீங்களா, ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதாவது ஒரு விவசாயியா இருந்து ஆடு மாடை வளர்த்தா வளர்த்த முடியாம தன்னுடைய வயிற்று பொழப்பிற்காக வந்து மாணவர்களுக்கு வந்து பள்ளி பாடம் எடுத்து தன்னுடைய வயிற்று பொழப்பு நடத்துகின்ற ஒரு ஒரு வந்து ஒரு பரிதாபமான செயல் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப வேதனையா இருக்கு. ஏன்னா கம்பீரமாக வாழ்ந்த விவசாயி இன்று கூனி குறுகி கண்ணீரோடு வந்து நம்மகிட்ட பேசுனது வந்து நம்ம வருத்தமா இருக்கு. இதே போன்ற மற்றொரு விவசாயி ஆசிரியராக பள்ளியில் ஆசிரியராக இருக்கிறார். அவர் பல்வேறு முறையில் வந்து மாசு கட்டுப்பாடு வாரியத்தில் வந்து போயும் கூட செவட சங்கில சங்கூதன மாதிரி தான் இருக்குன்னாரு. அப்படியே தான் சொன்னார் நம்ம கிட்ட. அவர் வந்து சொல்றாரு, ஐயா வணங்க வணக்கம், இப்ப நீங்க ஆசிரியர் மட்டுமல்ல ஒரு விவசாயியாக இருக்கிறீங்க ஆச்சுங்களா. மாசு கட்டுப்பாடு வாரியத்தில் விவரம் தெரிஞ்சால்தான் மாசு கட்டுப்பாடு வாரியத்துக்கு நீங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க. என்ன சொன்னாங்க, என்ன நடந்தது, அதுக்கு என்ன விளக்காச்சு, அதோட பகிருங்க. அங்க பார்த்து பேசுங்க. அங்க
ஆ நாங்கள் என் பேர் செல்லமுத்து, ஓய்வு பெற்ற ஓய்வு பெற்ற ஆசிரியர்.
உங்க பேர் சொல்லுங்க.
இப்பொழுது நான் விவசாயம் செய்து கொண்டு இருக்கிறேன். இந்த திருமணி முத்தாற்றிலே வரக்கூடிய கழிவு நீரை, அதாவது சாயப்பட்ட நீரை இந்த ராஜவாய்க்காலில் விட்டு இங்கு ஒரு ஏரி, கொட்டமுத்தான் ஏரி என்ற ஏரிக்கு செல்கிறது. இந்த வழியிலே இருக்கக்கூடிய இந்த தண்ணி பாய்வதனால் எங்கள் நிலங்கள் அனை எங்கள் நிலங்கள் அனைத்துமே மாசடைந்து விட்டது.
கேஷுவலா பேசுங்க, கேஷுவலா பேசுங்க.
இதற்கு பல முறை மாசு கட்டுப்பாடு வாரியத்திலே கொண்டு போய் நாங்கள் மனு கொடுத்தோம். ஆனால் எந்த விதமான நடவடிக்கையும் எடுத்ததாக இதுவரை தெரியவில்லை.
என்ன சொன்னாங்க அவங்க?
அவர்கள் நீங்கள் கொடுத்துவிட்டு போங்கள், நாங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் மனு கொடுத்து விட்டு வந்தால் அன்றுதான் அதிகமான அந்த சாய கழிவுகள் வந்து இந்த ஓட நைட்டே விட்டுருவாங்க.
அப்படி அப்படியே விட்டுருவாங்க, நைட்டே விட்டுருவாங்களா?
நைட்டு அன்னைக்கு தான் அதிகமான தண்ணி அதில் வந்து கலந்து வரும். அந்த தண்ணி விடுற போது பார்த்தீங்கன்னா அது டெக்னிக் கலர் மாதிரி இருக்கும்.
என்ன எப்படி இருக்கு?
அதாவது ஈஸ்ட்மெண்ட் கலர் மாதிரி சிகப்பு, மஞ்சள், எல்லாம் பல கலர் கலந்து வருதுங்க. அந்த ஓரத்தில் இருக்கக்கூடிய எங்கள் கிணத்துல எல்லாமே அந்த கலர் தண்ணி தான் வருது. அதை எடுத்து விட்டு எந்த விவசாயமும் பண்ண முடியல. நம்ம திருமணி முத்தாத்துல இங்கிருந்து எங்களுது மட்டும் இல்லை இந்த பாதிப்பு, இந்த மாசு கட்டுப்பாடு வாரி இங்கிருந்து salem மாவட்டம், நாமக்கல் மாவட்டம் ரெண்டு மாவட்டத்திலுமே இருக்குது. பறக்கும் படை நாங்கள் போட்டிருக்கிறோம், இமீடியட்டாக நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்கிறாங்க.
ஏன் எடுக்க மாட்டேங்கிறாங்க?
ஆனால் கொடுக்குற மனுக்கள் எல்லாம் நடவடிக்கைக்கு போகுதா இல்லை குப்பை கூடைக்கு போகுதானே தெரியல. இது இதை வச்சு மாவட்ட ஆட்சியருக்கு நாங்கள் வந்து மனு கொடுத்தோம். பல முறை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு மாதம் இன்னும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். நாங்கள் வந்து நீரை வந்து சுத்தகரிப்பு பண்ணி அதுக்கு இனிமேல் மாசு வராத கட் அதாவது நீரில் வந்து மாசு கலக்காத அளவுக்கு செய்கிறாங்கிறாங்க. இது வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் அவங்க எடுத்ததா தெரியல. இதுக்கு வந்து அரசாங்கம் வந்து பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயை போட்டு அதிகாரிகளை நியமிக்குது, சம்பளத்தை கொடுத்து. அந்த அதிகாரிங்க என்ன பண்றாங்கன்னு எங்களுக்கு புரியல.
என்ன பண்றாங்க?
என்ன பண்றாங்கன்னா, ஒருவேளை சாயப்பா ஆலை நடத்தக்கூடிய சாயப்பட்ட நடத்துறவங்க கிட்ட ஏதாவது மாமூல் காசு வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு ஆதரவாகவும் எங்களுக்கு அன்பாக சொல்லி வழி அனுப்புறதோட தான் இருக்கிறாங்களே ஒழிய நடவடிக்கைங்கிறது ரெண்டு பக்கமுமே கிடையாது.
இல்ல, இந்த பகுதியில வந்து அனுமதி பெறாம எவ்வளவு சாயப்பட்டறைகள் இருக்கு?
கிட்டத்தட்ட இரநூறு சாயப்பட்டறை இருக்குதுங்க.
ஆ
இரநூறு சாயப்பட்டறை இருக்குது. அனுமதியே பெறதில்லை. கேட்டால் அனுமதி இருக்கக்கூடிய சாயப்பட்டறையிலையுமே வந்து நீரை சுத்திகரித்து அவங்க அனுப்புறதில்லை.
ஆ
அதனால மிகப்பெரிய அளவில் பாதிப்பு வருது.
ஆ
அப்போ இதுக்கு நாங்கள்லாம் என்னதான் செய்யறது? விவசாயம் இருக்கிறோம் காலங்காலமாக. இந்த ஆற்று தண்ணியில் இந்த வரக்கூடிய ராஜ வாய்க்காலில் ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு முப்போகமும் நெல் விளைஞ்சது. மாடு எல்லாமே நல்லா இருந்தது. இப்போ நெல்லே நெல் பயிர் நாற்று விட்டாவே நாற்று முளைக்காதுங்க. அதனால நெல் நடுறதை விட்டுட்டோம். சோளம் விதைச்சா சோள பயிரும் வர்றதில்லை. அந்த மா தண்ணி அந்த தட்டை திங்கிற தீவன புல் இருக்கு இல்லைங்க, அதை திங்கக்கூடிய மாடுமோ அது வந்து மலட்டு தன்மை ஆகி போச்சு. இந்த தண்ணியை குடிச்சு குடிச்சு மலட்டு தன்மை, அது கண்ணு போடுறதே இல்லை.
ஓ, எப்படி? ஆ,
ஒரு ரூபா வந்து அது சத்து இருந்தால் தானே அது, அதான் மலட்டு தன்மை ஆகி போச்சு. சனையாவாத அது கரு வர்றதுக்கே வாய்ப்பு இல்லாத போயிரு இந்த தண்ணி குடிச்சு. அதான் கெமிக்கல் கலந்து வந்துடுது. எப்படி மக்களுக்கு வந்து பெர்டிலைஸ் சென்டர்னு வச்சிருக்கிறாங்களா, பெர்டிலைட் சென்டர், ஆ அது அந்த செயற்கை கருவூட்டல் மாதிரி தான் இன்றைக்கி.
பெட்லைட் சென்டர், செயற்கை கருவூட்டல்.
அதனால தான் மாடுங்களுக்கெல்லாம் செயற்கை கருவூட்டலே வருதுங்க. எந்த காலையுமே இல்லை.
ஓ, இப்ப மாடுகள் செயற்கை கருவூட்டல் அளவுக்கு வந்துருச்சா?
இதுக்கு முன்னாடி
இப்ப
எல்லாமே செயற்கை கருவூட்டல் தான், எங்கேயுமே காளை மாடே கிடையாது. அது அந்த மாட்டுக்கு அந்த காளைக்கும் சத்து இல்லை, அந்த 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 விந்தணுக்களுக்கு வந்து ஊட்டச்சத்து கிடையாது. இந்த மாடுங்களுக்கும் அதை வந்து கருவுற அளவுக்கு அதுக்கு சக்தி கிடையாது. எல்லாம் கெட்டு போயிட்டுது. இந்த தண்ணியை குடிச்சு குடிச்சு கெட்டு போச்சு. இந்த தீவனத்தை தின்னு தின்னு கெட்டு போச்சு.
கால்நடை இனவிருத்தியே
இனவருத்தியே கடுமையாக பாதிச்சு போச்சு. எங்கேருந்து நாங்கள் கொண்டுகிட்டு வரோம் மாட்டை, இதை விற்கிறோம், இதை எங்கே அடிமாட்டுக்கு விற்று போடுறோம். பாலை கறக்கிறோம், இருக்கிற பாலை எடுத்து கறக்கிறோம். அதை கடைசியாக செனையா, அதாவது கருவுறாத போயிடுது. அதை அடிமாட்டுக்கு விற்றுவிட்டு எங்கேயாவது இந்த சாயக்கழிவு இல்லாத ஏரியாவில் இருக்கிற மாட்டை தான் நாங்கள் இங்கே வாங்கிட்டு வந்து வ வைக்கிறோம். அது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தான், அதுக்கு இதே நிலைமை தான். இதுவெல்லாம் களையணும்னா
இல்ல, இது கண் கூட வந்து அரசாங்கத்துக்கு தெரியுதா? தெரிஞ்சு பண்றாங்களா என்ன அது?
எல்லாத்துக்குமே தெரியும். அரசாங்கத்துக்கு தெரியாத எந்த விஷயமே நடக்காதுங்க. ஒரு இடத்துல வந்து சாராயம் வைக்கிறான்னா ஒரு மணி நேரத்தில் அங்கே போய் அதிகாரி பிடிச்சிடுறான்.
ஆ,
அவங்க அது எப்படி தெரியுது? ஏன் இது மட்டும் தெரியாது? எத்தனை பெட்டிஷன், எத்தனை மனுக்கள் இந்த நம்ம பொல்யூஷன் டிபார்ட்மெண்ட் மாசு கட்டுப்பாடு இருக்குதுங்க. அவங்க என்ன செய்யறாங்கன்னே தெரியல. ஒருவேளை பேனையெல்லாம் கழட்டி விட்டாது இந்த பக்கம் வருவாங்களா என்னமா? அலுவலகத்தில் இருக்கிற பேனையெல்லாம் கழட்டி விட்டுட்டா அதிகாரிங்கெல்லாம் இங்கே வந்து பார்ப்பாங்க. பேனை போட்டுக்கிறாங்க அவங்க சௌகரியமாக. நாங்கள் கொண்டு போய் மனு கொடுத்தா ரைட்டு நடவடிக்கை எடுக்கிறாங்கிறாங்க. அந்த அதிகாரி இந்த அதிகாரி ஏதோ சில அதிகாரி வந்தால் ஒரு பத்து பர்சன்ட் எடுக்கிறாங்க. அப்போ ஒரு பத்து நாளுக்கு இந்த தண்ணியில் கொஞ்சம் மாசு குறையுது. அடுத்தது வரபோது இவங்க இன்னும் அதிகமாக காசு கொண்டு போய் கொடுப்பாங்களோ என்னவோ தெரியல, வாங்கிக்கிட்டு அதை கண்டுக்கிறதே கிடையாது.
அதனால நாங்கள் மனு கொடுக்கறதுல ஒரு பிரயோஜனம் இருக்கா இல்லையான்னு கடவுளுக்கு தான் வெளிச்சம்.
இதே நிலை தொடர்ந்தா உன் நிலைமை என்ன வரும்?
இதே நிலைமை தொடர்ந்தது அப்படின்னா இங்கே இந்த நிலத்தை வாங்குறதுக்கும் ஆள் கிடையாதுங்க.
நிலம் விலை போறது இல்ல.
போ எப்படி போகும்? அவங்க விவசாயம் பண்ணா தானே. அரசாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்குது, உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வாருன்னு அந்த காலத்தில் பாடிக்கிட்டு போனாங்க. விவசாயி இந்தியாவினுடைய முதுகெலும்புங்கிறாங்க, முதுகெலும்பையே முறிச்சிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல. அதனால ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த வாழ்வாதாரமே இல்லாமல் நாங்கள் திக்கு திணறி என்ன செய்யறதுங்கிறது, ஒரு வாழ்க்கையில் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஏதாவது கவர்மெண்ட் நன்மை செய்யுமா? அதிகாரிங்க நடவடிக்கை தேடி எங்களெல்லாம் காப்பாற்றுவாங்களா? மக்களை காப்பாற்றணும், வனம் விலங்குகளை காப்பாற்றணும், கால்நடைக்கு நல்ல ஒரு தீவனம் கிடைக்கிற மாதிரி வரணும். இந்த திருமணி முத்தாத்தில் இருக்கக்கூடிய தண்ணியை சுத்தப்படுத்தி வர்ற மாதிரி தண்ணியை விடணும். ராஜவாய்க்காலுக்கு போகிறது பாருங்கள், நிலமெல்லாமே சும்மா அந்த சீமை கருவாலை முள் முளைச்சி கிடக்குது, அதுதான் நல்லா வருது.
அதாவது ஐயா சொன்ன மாதிரி வந்து மிகப்பெரிய அதிர்ச்சியான ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்காரு. இன்னைக்கு வந்து ஃபெர்டிலைசர் சென்டர் வந்து கரு கருவூட்டல், செயற்கை கருவூட்டல் வந்து மனிதர்களுக்கு வந்து அதிகமாக வந்து இப்போ எல்லாம் ஏகப்பட்ட சென்டரின் வந்திருக்கு. ஆனால் முதல் முறையாக வந்து நான் கேள்விப்படுறேன், கால்நடைகளுக்கு வந்து ஆ ஓகே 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 செயற்கை கருவுடல் அப்படின்னு கால்நடைக்கு வருகின்ற நிலைமை வந்து வந்திருக்கு. இந்த க இந்த கழிவு நீரினால் பாதிப்படைந்தனால வந்து salem மாவட்டத்தை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயிகள் சங்கம் அமைப்பு கண்டினியூவா தொடர்ச்சியா மாதம் மாதம் வந்து பல்வேறு விதமான ஆர்ப்பாட்டங்கள் செஞ்சுட்டு வராங்க. அவரை பத்தி அவர் தலைவர் இங்க வந்திருக்காரு, ரெண்டு வார்த்தை அவங்களுடைய கருத்து சொல்லுங்க, என்ன பாதிப்புகள், என்ன போராட்டங்கள் செஞ்சுட்டு வரீங்க அப்படின்னு ஒரு
இப்போ நாங்கள் இங்கே இருக்கிற பகுதிங்க salem மாவட்டம் ஜாரிகொண்டலாம்பட்டி ராஜ வாய்க்கால், அந்த வாய்க்கால் பகுதியில் பாசன பகுதியில் இருக்கிறாங்க. வாய்க்காடு பாசன பகுதி. இந்த பகுதியில் வந்து மூணு போகம் விளைஞ்ச பூமி. நெல் வந்து காவேரி வறண்டாலும் இந்த வாய்க்காலில் வர தண்ணி வந்து எங்களுக்கு வத்தி போகாது. ஏற்காடு சேர்வர முறையில் உற்பத்தி ஆகிற மழை தண்ணி வந்து மீனோட வரும் வெறும் வெள்ளத்தண்ணி. இதில் வா ஆற்றுல வர திருமணி முட்டாற்றில் வந்து பாதி தண்ணியை கொள்ளளவு கொண்டுட்டு போகிற வாய்க்கால் அந்த ராஜ வாய்க்கால். இந்த வாய்க்காலில் போகிற தண்ணி வந்து முந்நூற்றி முப்பத்தி நாலு முந்நூற்றி முப்பத்தி மூணு க ஏக்கர் கொண்ட கொட்டணத்தான் ஏரி முழுவதுமே அந்த ஏரி நம்பி, பூலாவரி ஏரி நம்பி மீண்டும் இந்த தண்ணி வந்து திருமணிமுத்தாறு போயிட்டு இருந்தது. ஆனால் அந்த வாய்க்கால் முழுவதுமே இன்னைக்கு வந்து வெறும் சாயத்தண்ணியாகவும் கழிவு நீராக வந்துகிட்டு இருக்கு.
இல்ல உங்க அமைப்பு சார்பா எப்படி போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க?
எங்களுடைய அமை எங்களுடைய விவசாய சங்க அமைப்பு சார்பாக வந்துங்க தொடர்ந்து இன்னைக்கு வந்து அரசுகிட்ட ஒரு ஐநூறு மனுக்கள் மேலே கொடுத்துட்டோம். எங்களுக்கு வந்து கழிவு நீரும் சாயத்தண்ணி கலந்து வருது, எங்களால் விவசாயம் பண்ண முடியல, நிலத்தடி நீர்மட்ட கடுமையான பாதிப்பில் இருக்கு. எட்டு நபரில் இன்னைக்கு வந்து ஐம்பது கிலோமீட்டர் அளவில் வந்து இந்த வாய்க்கால் தண்ணியினுடைய நீர்நிலைகள் வந்து நீள ஊறி எல்லாமே தண்ணி பூராமே வந்து சிவப்பு தண்ணியாக வருது. குடிநீர் போர்லேயே வந்து உங்களுக்கு சிவப்பு கலராக வருது. ஆடு மாடுகள் வந்து இந்த தண்ணிக்கு வந்து காட்ட முடியாத அளவுக்கு குடிக்கிறது தண்ணி குடிக்க முடியாத நிலைமையில் இருக்கிறதுனால மாவட்ட ஆட்சித்தலைவர், மாசு கட்டுப்பாட்டு வாரியம் மாண்பு தமிழக முதலமைச்சர் வந்தப்போ இதில் மூணு தடவை மனுக்கள் நாங்கள் கொடுத்துருக்குறோம். தொடர்ந்து இது வந்து நாங்கள் மனு கொடுத்துட்டு இருக்கோம். ஐநூறு மனுக்கள் மேலே கொடுத்துட்டோம். வந்து மாசு கட்டுப்பாட்டு வாரியம் மனு கொடுத்தா வந்து பார்க்குறாங்க, ஒரு வாரம் பத்து நாளைக்கு தண்ணி வரதில்ல, மீண்டும் வந்து நைட்டோட நைட்டாக வந்துடுது. இது இது தொடர்கதையாக இருந்துகிட்டு இருக்கு. இப்போ வந்து மழை காலத்தில் இருக்கிறப்ப கலந்து விடுறப்ப ஒரு பாதிப்பு இல்லாத இருந்தது. இப்போ மழை வந்து ஒரு மாதம் இல்லாதனால தொடர்ந்து சாய் தண்ணி வரதுனால வந்து விவசாயம் கடுமையான பாதிப்பு. இங்கே பாருங்க எந்த மாதிரி தண்ணி போயிட்டு இருக்கு பாருங்க, வெறும் சாய் தண்ணியாக போயிட்டு இருக்குது. இங்கே இருக்கிற தோட்டத்தில் இருக்கிற மண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் பொடிஞ்சு போய் இருக்குது, வெறும் உப்புத்தன்மை அடைஞ்சு. இந்த இதே நிலைமை தான் வந்து எங்களுக்கு salem மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், நஞ்சிடையார் வந்து காவேரியில் வந்து கலக்கிற வரலும் வந்து இந்த திருமணிமுத்தாறு இந்த ராஜவாய்க்கால் தண்ணி எங்கெங்கெல்லாம் போகுதோ அது வரலுமே இதே நிலைமை தான். அது நாமக்கல் மாவட்டம் பருத்திப்பள்ளி கொன்னையாறுலாம் வந்து ஒரு புல் பூண்டு கூட ஒரு எருக்கஞ்செடி கூட முளைக்கிறது இல்லைங்க.
ஓகே ஓகே சார், நான் இதை முடிச்சேன்னா நான் ஷார்ட்டாக முடிச்சுக்கிறேன்.
இவ்வளோ பெரிய பாதிப்பு இருக்கு. எங்களுக்கு வந்து மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வந்து மாவட்ட ஆட்சியர் தலைமை வந்து தொடர்ந்து இதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கணும். மாண்பு தமிழக முதலமைச்சர் எங்களுடைய விவசாய salem மாவட்டம் இந்த இந்த ராஜவாய்க்கால் பாசன பகுதி விவசாயிகள் கோரிக்கையும் திருமணிமுத்தாற்று பாசன பகுதி விவசாயிகள் கோரிக்கையும் வந்து முன்னெடுத்து இவருக்கு மா மாண்பு தமிழக முதலமைச்சர் வந்து தனி கவனம் செலுத்தி மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தை கடுமையான நடவடிக்கை எடுக்க உத்தரவிட வேண்டும். மாவட்ட ஆட்சியர் தலைமையில் இது நடக்கணும். விவசாயிகள் விவசாயிகளை அழைச்சிக்கிட்டு போய் ஒவ்வொரு இடமும் எங்கெங்க இருக்குன்னு எங்களுக்கு நேரடியாக சோதனை செஞ்சு நிரந்தரமா வந்து சட்டப்படி வந்து உங்களுக்கு வந்து லைசன்ஸ் வாங்கி நான் நடத்துறேன்னு சொல்லி வச்சுக்கிட்டு இருக்கிற சாய ஆலைகள் இரவு நேரங்களில் அதை பயன்படுத்துறதே கிடையாது. வெறும் போர்டு மட்டும் தான் அனுமதி கொடுத்துருக்கு சொல்லி, ஆனால் அந்த அனுமதி வந்து வெறும் பேரளவில் மட்டும்தான். தொடர்ந்து நைட்டும் போல் விட்டுட்டு இருக்காங்க. எங்களுக்கு தொடர்ந்து நடவடிக்கை எடுத்து விவசாயத்தை காப்பாற்றுறதுக்கு மாண்பு தமிழக முன் வர வேண்டும். விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் இழந்து கிடக்கிறோம். ஆடு மாடுகள் தண்ணி குடிக்க முடியாத நிலைமையில் இருக்கிறோம். இதே நிலைமை நிலைச்சதுன்னா எங்களுடைய வாழ்வாதாரம் என்ன ஆகிறது? நாங்கள் எல்லாருமே ஊரை விட்டு காலி பண்ற நிலைமையில் இருக்கிறோம். மாண்பு தமிழக முதலமைச்சர் தொடர்ந்து நாங்கள் கோரிக்கை கொடுக்குறோம், நடவடிக்கை எடுக்க வேண்டும், மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சொல்லி கோரிக்கை கொடுக்குறோங்க.
அதாவது கண்ணீர் விடும் விவசாயிகளுடைய நிலைமையை வந்து நீங்களே பார்த்துருப்பீங்க. முற்றிலும் வந்து முப்போகம் செய்ய விளைவித்த இந்த விவசாயிகளுடைய இந்த பூக்குரல் கண்ணீர் வந்து வந்து இந்த விளம்பர அரசு திமுக அரசு செவி சாய்க்குமா அப்படின்னு தான் சந்தேகமாக தான் இருக்கு. ஏன்னா இந்த இந்த திருமணிமுத்தாறு ஆற்றில் வந்து பல கோடி ரூபாய் செலவு செய்தும் கூட செவி கொடுத்து கேட்காத மாசு கட்டுப்பாட்டு வாரியர்கள், காசுக்கு விலை போகும் மாசு கட்டுப்பாட்டு வா அதிகாரிகள் இருக்கும் வரை இந்த விவசாயிகளுடைய கண்ணீர் ஒரு அளவும் இன்றளவும் அல்ல என்றைக்குமே தீராது என்பதுதான் சொல்லலாம். ஏன்னா நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட அங்கீகாரம் இல்லாத கழிவு இந்த இந்த சாய ஆலைகளிலே கண்டுகொள்ளாமல் காசுக்காக விலை போகின்ற இந்த மாசு கட்டுப்பாட்டு அதிகாரிகள் இருக்கும் வரை இவருடைய கண்ணீர் ஒருபோதும் தீராது.
விஜயானந்த், இந்த விவசாயிகளின் இன்னல்களும் கண்ணீரும் நம்மளால் நன்றாக பார்க்க முடிகிறது. இவர்களின் கதறல்களுக்கு இந்த அரசு என்ன நடவடிக்கை எடுக்கும் என்று தெரியவில்லை. கிட்டத்தட்ட ஐநூறு முறைக்கு மேல் புகார் அளித்தும் இதுவரை அந்த சட்டவிரோதமாக சாயப்பட்டறையிலிருந்து கழிவுகளை வெளியேற்றும் சாயப்பட்டறையை கூட இன்னும் கண்டுபிடிக்காத அவல நிலைதான் நீடித்து வருகிறது. பார்ப்போம் இனிமேலாவது விவசாயிகளுக்கு தீர்வு கிடைக்குமா என்று. தங்களுடைய விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விஜயானந்த்.